வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 15 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரில் காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. காரத்தொழுவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க பூமிக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் பக்கம் வரணுங்க. மரத்தோட வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நவலாக்குன்னு சொல்லி ஒரு வெரைட்டி போட்டிருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிளசரிவாக அமைஞ்சிருக்குது பூமிங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் நீளத்துக்குங்க 20 அடி அகலமுள்ள பொது பாதைங்க. ஒரு 4-5 தோட்டத்துக்கு போகிற தடாதுங்க. எல்லாமே நீட்டாக அளந்து கல் போட்டிருக்கிறாங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு வச்சுருக்கிறாங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 17 வயசு பக்கம் இருக்குங்க. வெரைட்டி வந்து நவலாக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க. அதோட ஆழம் வந்து 850 அடிங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP free service வந்துடுங்க. கிணறு கிடையாதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் வந்து பாசன வசதி இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து தோப்பு தொலாயிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து அமராவதி பாயக்கூடிய பகுதிங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 காடு தள்ளி அமராவதி மெயின் வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிரச்சனை எந்த காலத்துக்கு இந்த பூமியில் வராதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 15 சென்ட்டுங்க. இதுக்கூட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கரா 15 சென்ட் சேர்த்துங்க 1,10,00,000 ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துர்லாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டரில் நீங்கள் பூமியை ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு வந்து தார் ரோட்லேருந்துங்க 20 அடி அகல மண் பாதைங்க. அது பொது பாதைங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா மரமுமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த போர்வெல் இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு 7.5 HP free service வந்துடுங்க. உங்களுக்கு வந்து நம்ம வேணும்னா தொட்டி கட்டிக்கிற மாதிரி இருக்குங்க.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கிணத்துலேருந்து எடுத்து பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மொத்த பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி பிரித்து கொடுக்குறாங்க. இதான் போர்வெல்லுங்க. இதோட ஆழம் பார்த்தீங்கன்னா 850 அடி வருங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாயக்கூடிய பகுதிங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வயல் பூமிங்க. இப்போ தான் வந்து வயல் போட்டிருந்தாங்க, அறுவடை பண்ணிட்டாங்க. சுற்றியுமே வந்து வயலுங்க, கரும்பு நடவு, தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி தோப்புல இருக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த பூமி வந்து வீடு கிடையாதுங்க. நம்ம தான் வேணும்னா வாங்கி கட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. தொட்டி கிடையாதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயுங்க. வருஷத்தில் வந்து 6 to 7 மாதம் தண்ணி பாயுங்க. அமராவதி மெயின் வாய்க்காலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 2.15ங்க. ரேட்டு 1 கோடியே 10 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.